சோல் அட்டாச் ஆகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்?
தவத்தின் மூலம் நமது உயிர் இயக்கத்தை, உயிரிலே இருந்து இயங்கக்கூடிய மன இயக்கத்தை நுண்மையான அலைக்கு கொண்டு வந்து விட வேண்டும். அந்த சோல் அட்டாச்சு என்று சொல்லக்கூடிய அந்த வகையான ஒரு தொடர்பெல்லாம் எரிவு நிலையிலேதான், உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேதான் அது வந்து சேர முடியும். ஆகவே மனிதன் உணர்ச்சி வயப்படாத நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய அலையினுடைய நுண்மையிலேயே நிற்கக்கூடிய பழக்கம் வருமேயானால், அதற்கு உதாரணமாக குண்டல் யோகம் அல்லது வேறு விதமான உளப்பயிற்சி, இவைகளெல்லாம் அந்த மன அலையை ஓரளவு சிறிதாக்கி நுண்மையாக வைத்துக் கொண்டு இருக்குமேயானால் எந்த விதமான தொடர்பு, அந்த உயிர் தொடர்பு வந்தாலும் அதை தவிர்த்து விடும், அதை தப்பிவிடும், அது சேராது. அதுதான் ஒரே ஒரு வழி.